Hi, welcome to channel. நான் எங்க வந்திருக்கேன் நான் சொல்ல மாட்டேன், நீங்க தான் கண்டுபிடிக்கணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன்.
இது
எந்த ஊரு, என்ன கோவில் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
எத்தனை
பேருக்கு இந்த கோவிலை தெரிஞ்சிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம கோவிலுக்குள்ள போகலாம்.
கண்டுபிடிக்க முடியாதவங்களுக்கு இது எந்த ஊரு, இந்த கோவில் எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்றத அதுக்கு முன்னாடி கோவிலோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு நம்ம பாத்திரலாம்.
வீடியோ முடிவுல நான் சொல்றேன். இந்த கோவிலை வந்து பார்த்துட்டு போனா நம்ம நினைச்ச காரியம் முடியும் அப்படின்னு சொல்றாங்க.
காட்டேரி பேய், பில்லி சூனியம், அந்த மாதிரி எந்த பிரச்சனையா இருந்தாலும் இந்த கோவிலுக்கு வந்துட்டு போனா தீந்துரும் அப்படின்னு நம்புறாங்க.
செய்வினை, எல்லா பிரச்சனையும் பேய் ஓட்டுறது, கட்டுமரம் வைக்கிறது, இந்த பூஜையெல்லாம் இங்கே செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம உடம்புல எங்க இருந்தாலும் இந்த சாமியை வந்து பார்த்துட்டு வேண்டிட்டு போனா எவ்வளவு மரு இருந்தாலும் அது இறங்கிரும் அப்படின்றத நம்புறாங்க.
மரு உடம்புல இறங்குனதுக்கு அப்புறம் அது எப்ப நிறைவேற்றுவாங்கன்னா இந்த கோவிலோட கடைசி திருவிழா வரும்.
அவங்க வேண்டின்னு போனதை நிறைவேற்றுறாங்க.
5 திருவிழா.
அதுல அஞ்சாவதா வர்ற திருவிழா அப்போ தேரை வந்து சாமி சிலையை தூக்கிட்டு வந்து வெளியே வைப்பாங்க.
அந்த சாமி சிலையை சுத்தி சிற்பங்கள் நிறைய வச்சிருப்பாங்க. அந்த சிற்பத்தை சுத்தியும் இது எல்லாத்தையும் பொரியில கலந்து மேல தூவுவாங்க.
பொறி, முத்து, மெழுகு சாமி
சாமியை தொட்டு அந்த முத்து மெழுகு பொறி எப்படி கீழே முத்தா விழுதோ அதே மாதிரி நம்ம ஸ்கின்ல இருக்கிற மருவெல்லாம் விழுந்துரும் அப்படின்றது இந்த கோவிலுடைய இன்னும் இந்த கோவில்ல நிறைய ஸ்பெஷாலிட்டி இருக்கு.
முத்து ஐதீகம், ஸ்பெஷாலிட்டி. அது என்னன்னு நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
நான் சொன்னேன் இல்லையா, முத்து மெழுகு பொறி எல்லாம் இறைப்பாங்கன்னு, அது இந்த கோவிலை சுத்தி ஒரு நிமிஷம் அமைதி அப்படியே இந்த வீடியோ பாருங்க, இருக்கும்.
அது இந்த சாமியை சுத்தி தான் இறைப்பாங்க. உங்களுக்கே உடம்பெல்லாம் சிலுக்கும். இந்த சாமியை வேண்டின்னு வேண்டினது நிறைவேறுச்சுன்னா பச்சை வண்டி இழுப்பாங்க வருஷம் வருஷம்.
பச்சை வண்டினா
என்ன அப்படின்னு கேட்காதீங்க. இதுக்கு முன்னாடி என் வீடியோவை பார்த்தவங்களுக்கு தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோல ஆட் பண்றேன் பாருங்க.
தெரியும். பச்சை வண்டிய
பச்சை வண்டினா மாட்டு வண்டி அலங்காரம் பண்ணி டெக்கரேஷன் பண்ணி ஊர்வலமா சுத்திட்டு வந்து சாமி சன்னதியில தான் விரதத்தை முடிப்பாங்க.
லாஸ்ட் இந்த அது மட்டும் இல்லாம விரதம் இருந்து கரகம் எடுப்பாங்க.
அந்த கரகம் விரதம் இருந்து நைட்டு ஃபுல்லா ஊர்வலமா சுத்துவாங்க.
இந்த சாமி சந்நிதிக்கு வந்து சேர்றதுக்கு நைட்டு 8 மணி 9 மணி ஆயிடும்.
இந்த கரகத்துக்கு முன்னாடி வேண்டுதல் ஏதாவது வச்சிருந்தாங்க, கோழி அறுக்குவாங்க அப்படி இல்லையா நிறைய பேர் கோவிலானே வந்து கோழி அறுக்கிறது, ஆடு வெட்டுறது, கும்படிக்கே நிறைவேற்றுவாங்க.
ஆடு வெட்டுவாங்கன்னா இந்த கரகம் முன்னாடி. இந்த மாதிரி அவங்களுடைய
அதுக்கப்புறம் சாமிக்கு பொங்கல் வச்சு பூஜை செய்வாங்க.
பாருங்க
பூஜை செஞ்சதை தான் சாமிக்கு கொஞ்சம் படையல் மாதிரி எடுத்து வச்சிருக்காங்க.
கோவில்.
பின்னாடி குளமும் இருக்கு பாருங்க. கோவிலை சுத்தி காட்டுறேன் பேக் சைட்லலாம். இதுதான் கரகம் எடுக்கிறது.
இதை தான் பச்சை வண்டின்னு சொல்லுவாங்க. லாஸ்ட்டாக நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். லாஸ்ட்டாக வீட்டுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியெல்லாம் பார்த்துட்டு, கோவிலை சுற்றி இருக்கிற கடைகள், அப்புறம் எங்களுக்கு வேண்டியதெல்லாம் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி சாப்பிட்டு, அப்புறம் ரங்கராட்டனம் எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு, ரங்கராட்டினத்துலலாம் உக்காரல, ஏன்னா அது எனக்கு ரொம்ப பயம்.
அதுக்கப்புறம் இதெல்லாம்
அதனால தொலைவா இருந்து வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு அப்படியே கோவில், அதுக்கப்புறம் சுற்றி இருக்கிற கடைகள் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு வேண்டிய பொருட்கள்லாம் திங்ஸ் எல்லாம் வாங்கி பாருங்க.
சும்மா
எங்கள் குழந்தைங்கெல்லாம் ஜூஸ் குடிச்சிட்டு இருக்காங்க. நாங்கள் அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு, நாங்கள் கொஞ்சம் பெரிய ஃபேமிலி, அதனால ஏதாவது வாங்க ஆரம்பிச்சோன்னா கம்மி காசுல முடிய மாட்டேங்குது, பட்ஜெட் போயிட்டே. அதனால பசங்களை இது வேண்டாம் அது வேண்டாம் அவ்வளோ ரேட்டு வந்தால் விழுந்துருவோம் அப்படின்னு பயம் கம்மியான பட்ஜெட்லேயே முடிச்சுன்னு கோவில் நாங்கள் வெளியே வந்துட்டோம்.
இருக்குது. அது அது இல்லை அப்படியே
இது எந்த ஊர் கோவில்னு நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். காட்டேரி அம்மன், பேச்சு வழக்கில் கட்டேரி அம்மன் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க.
இப்போ இது திருப்பத்தூருக்கும்
நாட்றம்பள்ளிக்கும் சென்டராக இருக்குது. திருப்பத்தூர்லேருந்து நாட்றம்பள்ளிக்கு போகிற பஸ்ஸில் ஏறினீங்கன்னா 10 ரூபாய் டிக்கெட் தான்.
கட்டேரி அம்மன் பஸ் ஸ்டாப்பிங்ல
கோவிலான இறக்குங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க கட்டேரி அம்மன் இறக்கி விட்டுருவாங்க. நாட்றம்பள்ளிலேருந்து திருப்பத்தூருக்கு போகிற பஸ்ஸில் ஏறினீங்கன்னா கோவிலில் இறக்குங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க கட்டேரி அம்மன்ல இறக்குவாங்க.
கட்டேரி அம்மன் ஸ்டாப்பிங் இந்த ரூட்ல யார்
யாருன்னா பயணம் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோவிலை வந்து ஒரு விசிட் பண்ணிட்டு போங்க. டெய்லி இந்த கோவிலில் அன்னதானமும் இருக்கு. இந்த வழியா போறவங்க பசியோட யாரும் போகாதீங்க.
மதியானம்
சாப்பாடு இங்க உண்டு. இங்க வேணுன்றவங்க இங்க சாப்பிட்டுட்டு போங்க. Thank you views. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.